வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி இன்ஸ்டன்ட் ரசம் மிக்ஸுங்க. இந்த ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடி இருந்தால் போதுங்க, சூப்பரான ரசம் ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஸ்டன்ட் ரசம் மிக்ஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு Thuvaramparuppu எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம Thuvaramparuppu எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருட்களையும் மெஷர் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த Thuvaramparuppu எல்லாத்தையும் ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கலை, நம்ம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து நல்லா செவக்க வறுபடணும்லாம் அவசியம் இல்லைங்க, நல்லா கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். எந்த கப்பில் நம்ம Thuvaramparuppu மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் வந்து 1.25 கப் அளவுக்கு வர மல்லி எடுத்துக்கிறேன். இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஏற்கனவே பருப்பை வந்து வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்லேயே வந்து இந்த மல்லியையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரை கப் அளவுக்கு சீரகம் வந்து இதில் எடுத்திருக்கேன். இதையும் ஃப்ரை பண்ண ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இந்த மிளகும் சீரகமும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதையும் வந்து பருப்பு மல்லியும் ஆட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதே பிளேட்டில் சேர்த்து எடுத்து வச்சுக்குவோம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த புளியில் வந்து நார் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நார், கொட்டை, அதே போல் ஓடெல்லாம் சில நேரம் ஒட்டி இருக்கும், அதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து இதை தனித்தனியாக உதுத்து விட்டு நம்ம இந்த பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடிய ஒரு 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் வந்து அதே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். இப்போ 2 பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்து தனித்தனி பல்களாக பிரித்து எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இதை வந்து தோலோடையே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பூண்டை. கண்டிப்பாக இந்த பேனில் ஒட்டி தான் வரும் ஃப்ரை பண்ணும்போது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது தனியாகவே இருக்கட்டும். இப்போ இந்த எல்லா பொருட்களோடையும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே பெருங்காயத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். மிக்சி ஜார் வந்து எக்காரணம் கொண்டும் ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடாதுங்க. ஈரப்பதத்தோடு இருந்தால் இந்த பவுட்ரு வந்து சீக்கிரமே கெட்டு போயிடும். அதனால ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஃபைனாலாம் இல்லை. இந்த பொடி வந்து இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கணும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பூண்டு இருக்கும் பாருங்க, அந்த பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு சுத்து மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த ரசப்பொடியெல்லாம் ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். இது எவ்வளோ தூரம் நல்லா ஆறுதோ அந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து 6 மாதம் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் இதை வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இதை வெளியில் வச்சே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரசம் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு நல்லா காய்ச்சின சுடுதண்ணீரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுலேயே வந்து ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரசத்தை தட்டு போட்டு மூடி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் அந்த ரசத்துடைய மணம் வந்து வெளியேறாமல் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்க்குறேன். பாருங்கள், கம கமன்னு ரசம் வாசத்தோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான ரசம் வந்து இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.